அடுத்த ஒரு சகோதரர் கேட்குறாங்க, பெண்கள் மறைக்க வேண்டிய உடல் பாகங்கள் யாவை? சிலர் வந்து முகம் தெரியலாம் என்று சொல்கிறார்கள், சிலர் முகம் தெரியக்கூடாது என்று கூறுகிறார்கள், விளக்கம் தரவும். இதல்லாமல் சிலர் இரு கைகள் இரு கால்களுக்கும் சாக்ஸ் அணிந்து கொள்கிறார்களே, இதற்கு குர்ஆன் ஹதீஸ் என்ன கூறுகிறது என்பதை விளக்கமாக கூறவும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதே சகோதரர் இன்னொரு இன்னொரு சகோதரர் கேட்கிற இதே மாதிரி கேள்வி, இஸ்லாமிய பெண் ஆடை ஒழுக்கம் என்ன? இந்த ரெண்டு கேள்விக்குமே ஒரே பதில் தான். என்னன்னு சொன்னா, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரத்துல் நூர்ல முப்பத்தி ஒன்னாவது வசனத்துல சொல்றான், குல் லில் முஃமினாத்தி யகுதுன்ன மின் அப்சாரிஹின்ன என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த வசனத்துல இடையில அல்லாஹ் சொல்றான், வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லா மா வஹர மின்ஹா அப்படின்னு சொல்லிட்டு, வலா யுப்தி வல் யத்ரிப்ன பிஹுமூரிஹின்ன அப்படிங்கிற அல்லாஹ். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண்கள் தங்களுடைய அலங்காரங்களை வெளிப்படுத்தக்கூடாது, தங்களுடைய அலங்காரங்களை வெளிப்படுத்தக்கூடாது. ஆனால் அதிலிருந்து எது வெளிப்பட்டதோ அதை தவிர, அது தானா எது வெளியே தெரியுதோ அதை தவிர அப்படிங்கிற அல்லாஹ். அடுத்த வசனத்துல சொல்றான், அந்த ஆயத்துல தொடரல, அடுத்த வசனம்ல அதே வசனத்துல அந்த ஆயத்துல தொடரல சொல்றான், வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லா அலா புஊலத்தி புஊலிஹின்ன அவ் ஆபாஇஹின்ன. அவர்கள் தங்களுடைய அலங்காரத்தை தங்களுடைய கணவன்மார்கள், தங்களுடைய தந்தைமார்கள், தங்களுடைய பிள்ளைகள், மகரமானவங்களாம் அல்லாஹ் சொல்றான். சொல்லி இவர்களை தவிர வேற யாருக்கு மத்தியிலும் யாருக்கு தங்களுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறான். இந்த வசனத்தை வச்சு பார்க்கும் பொழுது இதுல முகத்தை மூடுகண்டோ அல்லது பெண்கள் முகத்தை மறைச்சாகண்டோ அல்லாஹ் எதுவுமே சொல்லல. ஆனா இன்னொரு வசனத்துல ரப்புல் ஆலமீன் சூரத்துல் அஹ்ஸாப்ல சொல்றான், ஐம்பத்தி ஆறாவது வசனம் நினைக்கிறேன், அதை சொல்றான், யா அய்யுஹன் நபி, நபியே, குல்லில் முஃமினீன், உங்களுடைய குல்லி அஸ்வாஜிக்க, உங்களுடைய மனைவிமார்களுக்கும், வ பனாத்திக்க, உங்களுடைய பெண் மக்களுக்கும், ஓ நிசாயில் முஃமினீன், மூமினான மற்ற பெண்களுக்கும் சொல்லுங்கள், யுப்தீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன, அவர்கள் தங்களுடைய தலை முந்தானையை சற்று முன்பாக இறக்கி கொள்ள சொல்லுங்கள், தலை முந்தானையை அப்படி முன்னாடி இறக்கி சொல்லுங்க அப்படிங்கிறார் ரப்புல் ஆலமீன். அப்ப தலை முன்னாடி முந்தானையை முன்னாடி இருக்கிற என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக் முகம் மறைக்கத்தான் செய்யும். இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான், தங்களுடைய கணவன்மார்கள், தங்களுடைய தந்தைமார்கள், தங்களுடைய பிள்ளைகள் போன்ற மஹரமான ஆண்களை தவிர வேறு யாருக்கும் அவர்களுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறான். இப்ப இந்த ஆயத்தில் எல்லாத்தையும் வச்சு நம்ம பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இதோட இன்னும் நமக்கு தெளிவுபடுத்துது. ஏன்னா அல்லாஹ்வுடைய குர்ஆனுக்கு முதல் விளக்கமே அல்லாஹ்வுடைய குர்ஆன் தான். அல்லாஹ்வுடைய குர்ஆனுக்கு முதல் விளக்கமே அல்லாஹ்வுடைய குர்ஆன் தான். அடுத்த விளக்கம் ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ். அப்ப முதல்ல அல்லாஹ்வுடைய குர்ஆனுக்கு அல்லாஹ்வுடைய குர்ஆன்ல இருந்து விளக்கத்தை பார்த்தோம். அல்லாஹ் என்ன சொல்றான்? யுப்தீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன, சூரத்துல் அஹ்ஸாப்ல சொல்றான், அவர்கள் தங்களுடைய தலை முந்தானையை முன்னால் கொஞ்சம் இழுத்துக் கொள்ளட்டும் அப்படிங்கிறான்.
அப்ப அல்லாஹ்வுடைய குர்ஆனுக்கு அல்லாஹ் குர்ஆனை விளக்கம் சொல்லுது. ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், சஹீஹ் முஸ்லிம்ல ஆதாரப்பூர்வமா பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். சொல்றாங்க, எஹ்ராம் அணிந்திருக்கும் பொழுது பெண்கள் முகத்தை மறைக்கக்கூடாது, ஆண்கள் தலையை மறைக்கக்கூடாது, பெண்கள் முகத்தை மறைக்கக்கூடாது, சட்டம் இது. ஆனால் எங்களை அந்நிய ஆண்கள் யாராவது கடந்து செல்வார்கள் என்னால் நாங்கள் ஏதாவது ஒரு பொருளை வைத்து எங்களுடைய முகத்தை மறைத்துக் கொள்வோம் அப்படிங்கிறாங்க. யாரு? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அந்த காலத்துல மினா என்ற அந்த புனித பூமியில பெருமானார் ஸல்லல்லாஹு காலத்துல உயிரோடு இருந்தவர்கள் எல்லாமே முஸ்லீம்கள் தான். ஏன்னா முஸ்லீம்களை தவிர யாரும் ஹரத்துக்குள்ளேயோ ஹஜ்ஜுக்கோ அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அப்ப அப்ப இருந்து எல்லாமே முஸ்லீம்கள் தான். முஸ்லீம்களா ரசூலுல்லாஹ் காலத்துல உயிரோடு இருந்த முஸ்லீம்கள் எல்லாருமே சஹாபாக்கள், அப்படித்தானே? அப்ப சஹாபாக்கள் எங்களை கடந்து சென்றால் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி உலகத்தில் உள்ள எல்லா மூமின்களுக்கும் தாய்மார்கள். அப்ப எந்த தாயையாவது ஒரு சஹாபிக்கு பார்த்து தப்பான என்ன வருமா? எந்த விதமான ஃபித்னாவோ குழப்பமோ எதுவுமே நடக்கிறதுக்கு ஒரு ஒரு இம்மி அளவல்ல, ஒரு அணு அளவுக்கு கூட வாய்ப்பில்லாத அந்த கட்டத்திலேயே நாங்கள் ஏதாவது அந்நிய ஆண்களை பார்த்தால் முகத்தை மறைத்துக் கொள்வோங்கிறாங்களே. இன்னைக்கு உலகம் எந்த மாதிரி உலகங்க? ஃபித்னாக்களும் ஃபசாதுகளும் குழப்பங்கள் நிறைந்த உலகம். இந்த உலகத்துல ஒரு பெண் வந்து நல்ல புர்கா மட்டும் போட்டுக்கிட்டு முகத்தை காட்டிக்கிட்டு போனா இன்னைக்கு ஒரு பெண்ணுடைய அழகினுடைய டிஸ்பிளேயே முகம் தானங்க. ஒரு பெண் அழகா இல்லையாங்கிற அந்த டிஸ்பிளே என்னன்னு முகம் தான். இன்னைக்கு காலேஜ் பக்கத்துல இருந்து பசங்க, காலி பசங்க தான் வந்து பொண்களை வந்து யூடிசிங் பண்றாங்க, பெண்களை வந்து ஹராமான பார்வை பாக்குறாங்களே. அவங்க எதை பாக்குறாங்க? பெண்ணுடைய கை அழகா இருக்குது, கால் அழகா இருக்குது, இடுப்பு அழகா இருக்குன்னு பாக்குறாங்க. ஒரு பெண்ணை பார்த்த உடனேதான் இது அழகான பெண்ணு அசிங்கமான பெண் தீர்மானிக்கிறாங்களா இல்லையா? அப்போ ஒரு பெண் அழகு என்பதே அழகினுடைய டிஸ்பிளே என்னவென்றால் அவருடைய முகம்தான். அப்ப அவருடைய அழகை அவருடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது என்ற அல்லாஹ்வுடைய சட்டத்தின்படி ஒரு பெண் தன்னுடைய அழகை வெளிப்படுத்தக்கூடாது. அது எல்லாத்துக்குமே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஹஜ்ஜுடைய நேரத்திலே மினாவில் இருக்கும் பொழுதே நாங்கள் சஹாபாக்கள் அந்நிய சஹாபாக்கள் யாராவது போனா எங்க முகத்தை மறைச்சு போகிறாங்க, தங்களுடைய முகத்தை பாத்துறாதபடி. அப்ப இதை விட பெரிய ஆதாரம் என்ன வேணும்? இவ்வளவு ஆதாரங்கள் இருந்தும் சில பேர் பைத்தியகாரத்தனமா பெண்கள் முகத்தை காட்டலாம், முகம் தெரியலாம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அதுல ஏதோ சுயநலம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு பெண் முகத்தை திறந்துட்டு போட்டு போ அப்படின்னு ஒருத்தர் சொல்றான்டா, அவனுக்கு அதுல சுயநலம் இருக்குது. எல்லாரும் முகத்தை மூடிட்டு போனா யார் முகத்தை பாக்குறது, அந்த முகத்தை திறந்துட்டு வாங்க அப்படிங்கிறது அப்படி உள் சுயநலம் உள்ளவர்கள் தான் அப்படி சொல்லுவாங்களே தவிர உண்மையிலேயே இரையச்சம் உள்ளவர்கள் அப்படி சொல்ல மாட்டாங்க. ஆகவே ஒரு பெண் தன்னுடைய முகத்தை மறைத்துதான் ஆக வேண்டும். இதுதான் முஸ்லிமுடைய பெண்ணுக்கு முழுமையான ஆடை. ஆ கை கால்கள்ல சாக்ஸ் போடுறது தேவையில்லை. ஆனால் அப்படி என்னுடைய மனைவியுடைய கையை பார்த்தும் ஒருத்தருக்கு ஃபித்னா வரும், என்னுடைய மனைவியுடைய காலை பார்த்தும் குழப்பம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த அழகை பார்த்து கூட ஒருத்தர் தப்பான வழி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, என்னுடைய பெண்ணுடைய மனைவியுடைய அழகை மற்றும் ரசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னா அதையும் மறைப்பதுதான் சிறந்தது. ஆகவே ஃபித்னாக்களை ஏற்படுத்தக்கூடிய, குழப்பங்கள் ஏற்படுத்தக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அவற்றை தவிர்க்க வேண்டியது முஸ்லிம்களுடைய கடமை.